கொடும்பாளூர் சோழ வம்சத்தை சேர்ந்த செம்பியன் வளவனும் ஞான சம்பந்தரை மதுரைக்கு தருவித்து உள்ள சிவலிங்கத்துக்கு பக்கத்துல எரிந்து கொண்டிருந்த தீபம் ஒருத்தனும் அந்த கூட்டத்துல இருந்தா. பரத கண்டம் எங்கும் புகழ் பரவி இருந்த காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல உச்சிக்கால பூஜை நடந்து கொண்டிருந்துச்சு. அதுக்கு அறிகுறியான ஆலாசியமணியுடைய ஓங்கார நாதமும் பேரிகை முழக்கமும் கேட்டுக்கொண்டிருந்துச்சு. கோயிலுக்கு வெளியில கோபுர வாசலிலும் சந்நிதி வீதியிலும் கணக்கற்ற ஜனங்கள் நெருங்கி மொய்த்து கொண்டிருந்தாங்க. பல்லவ சக்கரவர்த்தி பரிவார சகிதமா ஆலயத்துக்கு வந்திருந்ததுதான் அப்படி ஜனக்கூட்டம் திரண்டிருந்ததுக்கான காரணம். ஆலயத்துக்குள்ள ஏகாம்பரநாதருடைய சந்நிதி என்றுமே இல்லாத சோபையோடு அன்னைக்கு விளங்குச்சு. வெள்ளி குத்து விளக்குகளில் ஏற்றியிருந்த பல தீபங்களுடைய ஒளியில சந்நிதியில நின்ற ராஜ வம்சத்தினருடைய மணி மகுடங்களும் ஆபரணங்களும் ஜாஜ்வல்யமா சுடர் விட்டு பிரகாசிச்சுது. சந்நிதியில ஒரு பக்கத்துல ராஜகுலத்து ஆடவர்களும் மற்றொரு பக்கத்துல அந்த புறத்து மாதர்களும் நின்றாங்க. அவங்க யார் யாருங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்கும் முதன்மையா பல்லவ சாம்ராஜ்யத்துடைய சக்கரவர்த்தியான மாமல்ல நரசிம்மர் 600 வருஷமா அவருடைய மூதாதையர் அணிந்த கிரீடத்தை தம்முடைய சிரசுல அணிந்து கம்பீரமா நின்னாரு. கரங்களை கூப்பி இறைவனை இறைஞ்சி வழிபட்டு கொண்டிருந்த நிலையிலும் அவருடைய தோற்றத்துல பரம்பரையான ராஜகுலத்துடைய பெருமிதம் காணப்பட்டுச்சு. அவருக்கு இரு புறத்திலும் இலங்கை இளவரசரான மானவன்மரும் சேனாதிபதி பரஞ்சோதியும் நின்னாங்க. பரஞ்சோதிக்கு அடுத்தாற்போல பல்லவ வம்சத்துடைய மற்றொரு பிரிவை சேர்ந்தவனும் வேங்கி நாட்டை மீண்டும் புலிகேசிக்கு பறி கொடுத்துவிட்டு காஞ்சியில வந்து அடைக்கலம் புகுந்தவனுமான அச்சுதவர்மன் அடக்க ஒடுக்கத்தோடு நின்னான். அவனுக்கு பின்னால கொடும்பாளூர் சோழ வம்சத்தை சேர்ந்த செம்பியன் வளவனும் அச்சுத விக்ராந்தனுடைய சந்ததியில தோன்றிய உண்மையான வஜ்ரபாகுவும் நின்னாங்க. இன்னும் பின்னால பல்லவ சாம்ராஜ்யத்து பிரதம மந்திரி சாரங்க தேவப்பட்டர், முதலமைச்சர் ரணதீர பல்லவராயர், மற்ற மந்திரி மண்டலத்தார், கோட்டத் தலைவர்கள் முதலியோர் ஒருவரையொருவர் நெருங்கி அடித்து கொண்டு நின்னாங்க. நல்லது, எதிர்பக்கத்துல நிற்கிற பெண்மணிகளை இப்ப பார்க்கலாம். முதல் பார்வைக்கு அந்த பெண்மணிகள் எல்லாரும் சௌந்தரிய தேவதையுடைய பலவித வடிவங்களாகவே தோன்றுகிறாங்க. சிறிது நிதானித்து பார்த்துதான் அவங்கள யார் இன்னவர் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. முதல்ல காலம் போன மகேந்திர சக்கரவர்த்தியுடைய பட்ட மகிழ்ச்சியான புவன மகாதேவி சாந்தமும் பக்தியுமே உருக்கொண்டாட் போன்ற தெய்வீக தோற்றத்தோடு நின்னாங்க.
அவங்களுக்கு பக்கத்துல மாமல்ல சக்கரவர்த்தியுடைய தர்ம பத்தினியும் பாண்டியராஜன் திருக்குமாரியுமான வானமாதேவி நின்னா. சக்கரவர்த்தினியோடு இணைந்து நின்று இளவரசி குந்தவி தேவி தன்னுடைய கரிய விழிகள்னால குறுகுறுன்னு அங்கேயும் இங்கேயும் பார்த்து கொண்டிருந்தா. வானமாதேவிக்கு பக்கத்துல பக்தியும் தூய்மையும் சௌந்தரியமுமே உருக்கொண்டவள் மாதிரி நின்ன இன்னொரு பெண் தெய்வம் சுமார் 18 பிராயமுடைய இளமங்கையான சோழ வம்சத்துடைய கொடும்பாளூர் கிளைய சேர்ந்தவனான செம்பியன் வளவனுடைய திருப்புதல்வியான மங்கையர்க்கரசி. பிற்காலத்துல பாண்டியன் நெடுமாறனுடைய தேவியாகி ஞான சம்பந்தரை மதுரைக்கு தருவித்து சிவனடியார் கூட்டத்துல என்றுமே அழியாத புகழ் பெற போகிறவங்க இவங்க தான். இன்னும் பல அந்தப்புற மாதரும் அங்க இருந்தாங்க. டன் டான் டன் டான்னு ஆலாசியமணி அவசர அவசரமா அடிச்சுது. தம் தாம் தம் தாம்னு பேரிகை பரபரப்போடு முழங்குச்சு. சங்கங்கள், எக்காளங்கள், மேளங்கள், தாளங்கள் எல்லாமா சேர்ந்து சப்தித்து ஆலயத்துடைய விசாலமான மண்டபங்கள்ல நாலாபுறமும் கிளம்பிய எதிரொலியோடு சேர்ந்து மோதுனப்ப நாதக்கடல் பொங்கி வந்து அந்த கோயிலையே மூழ்கடித்தது மாதிரியான உணர்ச்சி எல்லாருக்கும் உண்டாச்சு. ஏகாம்பரேஸ்வரருக்கு தீபாராதனை நடந்ததை முன்னிட்டு இவ்வளவு ஆரவார ஒலிகளும் எழுந்துச்சு. அந்த ஒலிகளுக்கு மத்தியில பரவசமடைந்த பக்தர்களுடைய தழுதழுத்த குரல்களிலிருந்து கிளம்பிய நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா முதலிய கோஷங்களும் ஏற்பட்டுச்சு.
நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.
தீபாராதனை சமயத்துல பலர் பக்தியோடு கை கூப்பி நின்னாங்க. பலர் கன்னத்துல அடிச்சுக்கிட்டாங்க. இளவரசன் மகேந்திரனும் இளவரசி குந்தவையும் மற்றவங்களை பார்த்துட்டு சட சடன்னு தங்களுடைய கன்னத்துல போட்டு கொண்டது வெகு வேடிக்கையா இருந்துச்சு. தீபாராதனை முடிஞ்சதும் குமார சிவாச்சாரியார் கையில விபூதி பிரசாதத்தோடு கர்ப்ப கிரகத்துக்குள்ளிருந்து வெளியே வந்தார். சக்கரவர்த்திக்கு பக்கத்துல வந்து நின்னு சிவாச்சாரியார் உரத்த குரல்ல சொன்னாரு. காலனை காலால் உதைத்தவரும் சிரித்து புறமெரித்தவரும் கஜமுகாசுரனை கிழித்து அவன் தோலை உடுத்தவரும் நெற்றிக்கண்ணில் நெருப்பை உடையவருமான திரிபுராந்தகரின் அருளால் பல்லவேந்திரருக்கு பூரண வெற்றியுண்டாகட்டும். புலிகேசியை வதம் செய்து வாதாபியை அழித்து வெற்றி வீரராய் திரும்புக. ஜெய விஜயீ பவா. சிவாச்சாரியார் இப்படி சொல்லி விபூதி பிரசாதத்தை சக்கரவர்த்தியுடைய கையில கொடுத்தார். மாமல்லர் அதை பக்தியோடு பெற்று நெற்றியில தரிச்சப்ப உள்ள சிவலிங்கத்துக்கு பக்கத்துல எரிந்து கொண்டிருந்த தீபம் திடீர்னு சுடர் விட்டு எரிஞ்சு அதிக ஒளியோடு பிரகாசிச்சுது. அப்படி எரிந்த தீப்பிழம்பிலிருந்து ஒரு சுடர் சட சடங்கிற சப்தத்தோடு கீழே விழுந்துச்சு. சில வினாடி நேரம் பிரகாசமான ஒளி வீசிவிட்டு மங்கி அணைஞ்சுது. இந்த சம்பவமானது சக்கரவர்த்தி எந்த நோக்கத்தோடு கிளம்புகிறாரோ அந்த நோக்கம் நன்கு நிறைவேறும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நன்னிமித்தம்ங்கிற எண்ணம் அங்க கூடியிருந்த எல்லோருடைய மனதிலும் ஏக காலத்துல தோன்றுச்சு.
ஜெய விஜயி பவ, ஹரஹர மகாதேவாங்கிற கோஷங்கள் கிளம்பி கர்ப்ப கிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் எல்லாம் அதிர செஞ்சுது.
ஜெய விஜயி பவ, ஹரஹர மகாதேவாங்க.
பல்லவேந்திரருடைய திக் விஜயத்துக்கு ஏகாம்பரநாதர் அனுமதி கொடுத்து விட்டாருங்கிற செய்தி வெளி மண்டபங்களிலும் கோயில் பிரகாரங்களிலும் கோயிலுக்கு வெளியே வீதிகளிலும் கூடியிருந்த ஜனங்களிடையே பரவி எங்கெங்கும் ஹர ஹர மகாதேவா அப்படிங்கிற கோஷத்தை கிளப்புச்சு.
ஹர ஹர மகாதேவா.
அப்படி காஞ்சி நகரையே மூழ்கடித்த உற்சாக ஆரவார ஜெய கோஷத்துல கலந்து கொள்ளாம மௌனம் சாதித்தவன் ஒருத்தனும் அந்த கூட்டத்துல இருந்தான். அவன் பல்லவ சக்கரவர்த்தியுடைய ரத சாரதியான கண்ணபிரான் தான்.